Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகார தாள்களை தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி மாதத்துடைய பதினொன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வியாழக்கிழமை. நாளை வியாழக்கிழமை அப்படி என்ன மிக முக்கியமான நாள்னு கேட்குறீங்களா? நாளை வியாழக்கிழமை மார்கழி மாதத்துடைய அமாவாசையானது வருது. அதை விட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் வருது. அது என்னன்னு கேட்குறீங்களா? அனுமன் ஜெயந்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்தியில் விரதம் இருந்து ராமநாமம் சொன்னால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்று சொல்லப்படுது. நாளை நாள் அனுமன் ஜெயந்தியில் விரதம் எப்படி இருக்கிறது, ராமநாமம் சொன்னால் நினைத்த காரியம் எப்படி நிறைவேறும் அப்படிங்கிற ஆன்மீக பரிகாரத்தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் என்ன வழிபாடு செய்யணும், இந்த அனுமன் ஜெயந்தியுடைய முக்கியத்துவம் என்னங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனியால் அவதிப்படுபவர்கள்லாம் நாளை நாள் அனுமனை சரணடைந்தீங்கன்னா உங்களுடைய சனிதோஷம் அத்தனையுமே வந்து நீங்கும். அதே சமயம் அனுமன் ஜெயந்தியான நாளை நாள் ஆஞ்சநேயன் மைந்தனை வேண்டி ராமநவம சொல்லி விரதம் இருந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. அதனால் நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போதான் வாக்கியப்படி சென்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் மாதம் சனி பயிற்சி நடந்தது. அந்த சனி பயிற்சியில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சனியினால் நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு இப்போ நாம் அனுமன் ஜெயந்தியை நாளை நாள் வருவதை மிஸ் பண்ணக்கூடாது. அனும சர்வ தேவத சக்திகளுடைய அம்சமாக கருதப்படுது. புத்தி, பலம், கீர்த்தி, தைரியம், மனபலம் போன்றவற்றை அருள்வதில் அனுமனுக்கு நிகர் யாரும் இல்லதா என்று குறிப்பிடப்படுது. பஞ்சபூதங்களையும் தன் உள்ளடக்கிய ஆஞ்சநேயர் எங்கும் எதிலையும் அடங்குவதில்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. ராமா என்ற இரண்டு எழுத்துல மட்டும்தான் கட்டுண்டு கிடப்பாரு இந்த அனுமன். அவர் அவதரித்த நாளில் நாளை நாள் ராமநாமம் ஜெபிக்க நினைத்த காரியம் அத்தனையுமே நமக்கு நிறைவேறும். சகல சௌபாக்கியங்களும் ஒரே இதில் நாளை நாள் கிடைக்கும். எவர் ஒருவர் ஸ்ரீ ராமரையோ அல்லது ஆஞ்சநேயரையோ மனமுருகி வேண்டினாலும் அவர்களை காக்கக்கூடிய பெரும் பொறுப்பை அனுமான் வந்து ஏற்பாரு. வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமன் விரதம் இருக்கிறது அந்த நாளில் சிறப்பானது என்று குறிப்பிடப்படுது.
எல்லா நாட்களை விட நாளை நாள் வரக்கூடிய இந்த அனுமன் ஜெயந்தி ஒரு நாள்லையாவது அவரை வேண்டி விரதம் இருப்பது சகல சௌபாக்கியங்களும் பெற்றுத்தரும் என்பது நம்பிக்கை. மேலும் அவருக்கு பிடித்தமான உணவுகளை படைத்து நாளை நாள் வழிபாடு வந்து ஒவ்வொருவருமே அவங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் நீங்கள் செய்யணும். அதாவது அவங்களோட சக்திக்கேற்பனா இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய உங்களுக்கு என்ன சக்தி இருக்கோ அந்த சக்திக்கேற்ப பிரசாதங்கள் செய்து வழிபாடு நாளை நாள் அனுமனுக்காக செய்யணும். அதே போல் அனுமன் ஜெயந்தி அன்று விரதம் இருப்பவர்கள் பிரம்ம முகூர்த்த வேளையிலே எந்திரிச்சு குளித்து ராம நவம சொல்லி வணங்கி உபவேசம் வந்து தொடங்க வேண்டும். காலையில நாளை நாள் துளசி தீர்த்தம் மட்டுமே பருகி விரதம் இருக்க வேண்டும். நாளை நாள் முழுவதுமே ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது நல்ல பலன்களை அளிக்கும். அதனால நாள் முழுக்கவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஸ்ரீராம ஜெயத்தை தான் எழுதணும். நோட்டு புத்தகங்கள் எதில் வேணாலும் நீங்கள் ஸ்ரீராம ஜெயத்தை எழுதலாம். ஸோ நோட்டு புத்தகங்கள் இல்லாமல் பேப்பரில் கூட ஸ்ரீராம ஜெயம் எழுதலாம். அதே போல் ஆஞ்சநேயருக்கு நாளை நாள் வெண்ணெய் சாத்தினால் நம்ம துன்பங்கள் சூரியனை கண்டு உருகக்கூடிய வெண்ணெய் போல உருகிவிடும் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் அங்கே ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்திட்டு வாங்க. அதே சமயம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களும் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நாளை நாள் வெண்ணெய் சாத்துங்க. துளசி மாலையவும் நாளை நாள் சாத்தலாம். பாவங்கள்ல இருந்து நிவர்த்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நாளை நாள் வடமாலையும் சாத்தலாம். அப்படி சாத்துனீங்கன்னா வழக்குகளில் வெற்றியானது கெட்டும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவங்கவுங்க அவங்கவுங்களோட சக்திக்கேற்ப பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் மாலைகளை வந்து சாத்துங்க. நாளை நாள் ஆஞ்சநேயருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வீட்டில் இருந்து கூட இந்த மாலையை சாத்தலாம். வீட்டில் ஆஞ்சநேயருடைய ஃபோட்டோ இருந்ததுன்னா வெண்ணெயை வந்து சாத்தலாம். அப்படி வெண்ணெய் இல்லைனா வந்து துளசி மாலையை சாத்தலாம். அப்படி இல்லைனா வடமாலை செய்து சாத்தலாம். இல்லை இது கோவிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சாத்தணும்னு நினச்சாலும் நாளை நாள் சாத்தலாம். உங்களோட நம்பிக்கைக்கேற்ப எங்கு சாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அங்கு வந்து ஆஞ்சநேயருக்கு இந்த மாதிரியான மாலைகளை நாளை நாள் சாத்துங்க. அதுதான் ஆஞ்சநேயர் ஜெயந்தியில் நாளை நாள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது. அதே போல் அனுமனுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் இந்த மாலை மட்டும் இல்லாமல் வெத்தலை வைத்து செய்யக்கூடிய மாலையும் ரொம்ப விசேஷமானது. அனுமனுக்கு வெத்தலை மாலை சாத்தினால் தடை நீங்கி கன்னி பெண்களாக இருக்கிறவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் திருமண தடை இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் ஆண்கள் யாராக இருந்தாலும் நாளை நாள் உங்கள் கைகளாலேயே வெத்தலை மாலையை வந்து தயார் பண்ணுங்க. தயார் பண்ண அந்த வெத்தலை மாலையை வந்து கோவிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கு வந்து சாத்துங்க. அப்படி சாத்தும் போது விரைவில் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. அதே போல் அவருக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதி மாலை வந்து சூட்டி போட்டால் அனைத்து செயல்களும் வெற்றியடை செய்யும். இந்த மாலைகளில் எந்த மாலையும் நீங்கள் போடாட்டியும் ஒரு பேப்பரில் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத எழுதி அதை சுருட்டி அதை வந்து நூலில் கட்டி அதை வந்து மாலையாக தயார் பண்ணி அதை நீங்கள் அனுமனுக்கு நாளை நாள் சாத்தினாலும் நீங்கள் பண்ணக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் வெற்றியானது கிடைக்கும். தடையில்லாமல் வெற்றியானது கிடைக்கும். ஆக மொத்தம் நாளை நாள் அனுமனுக்கு மாலை சாத்துறதே இத்தனை வகையான மாலைகள் வந்து இருக்குது. அனுமனுக்கு நாளை நாள் படைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் நிறைய இருக்குது. அந்த நெய்வேத்தியங்கள் என்னங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
ராமர் அல்லது அனுமன் கோவிலுக்கு நாளை நாள் சென்று அனுமனுக்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்ததுக்கு பின்னாடி அனுமன் வந்து உணவு பிரியர் அப்படிங்கிறதுனால நெய்வேத்தியம் கண்டிப்பாக வந்து படைக்கணும். அவர் நன்றாக சாப்பிடுவார். அதனால் அவருக்கு ரொம்ப பிடித்த பொரி, அவுள், கடலை, சர்க்கரை, வெண்ணெய், தேன், பானகம், இளநீர், பழங்கள், வாழைப்பழம் இந்த மாதிரியான ஐட்டங்களை நாளை நாள் நெய்வேத்தியமாக படைக்கணும். ஸோ இப்போ நான் சொன்ன இந்த நெய்வேத்தியங்களை எது வேணாலும் படைக்கலாம். இதுதான் படைக்கணும் அதுதான் படைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ நான் சொன்ன நெய்வேத்தியங்கள் எது உங்களால் முடியுதோ எதை வேணாலும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இல்லை இப்போ நான் சொன்ன அத்தனையுமே வாங்கி படைக்க முடியும்னா அத்தனையுமே படைங்க. அத்தனையுமே அனுமன் சாப்பிடக்கூடிய பிரியமான நெய்வேத்தியங்கள் தான். அதை நீங்கள் நாளை நாள் படைத்து நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க. அதனால் அதை கண்டிப்பாக படைக்கும் போது அந்த படைக்கக்கூடிய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் நாளை நாள் அனுமனுடைய இந்த ஜெயந்தி அன்னைக்கு இப்போ சொன்ன நைவேத்தியங்கள்லாம் படைக்க பாருங்கள். அதுக்கப்புறமா அனுமனுடைய சொல்லுல வந்து செல்வன் என சிறப்பித்து சொல்லுவாங்க. இவரை வணங்குறதன் மூலம் சிறந்த பேச்சாளராக ஆக முடியும் என்று சொல்வாங்க. அதனால் ஜோதிடர்கள், புரோகிதர்கள், ஆசிரியர்கள் நாளை நாள் வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு நாவன்மை மேலோங்கும். அனுமன் ஜெயந்தி நாளில் அருகில் இருக்கக்கூடிய ராமர் கோயில் அல்லது ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று அனுமனை வழிபாடு செய்யறதன் மூலிமா உங்களுடைய வாழ்வில் சகல நன்மைகளும் பெறலாம். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான துறையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அனுமனுக்கு வழிபாடு வந்து செய்தாகணும் உங்களோட இதுக்கேற்ப. அதுக்கப்புறம் சனி பயிற்சி நடக்கிறவங்க நாளை நாள் அனுமனை வணங்கி வருவது பல சங்கடங்களை போக்கும். அதனால் அனுமனை நாளை நாள் வணங்குறதுக்கு மறந்துடாதீங்க. அதே சமயம் தீய சக்திகள், காத்து கருப்பு, செய்வினை, மனநோய், சகல தோஷ தடைகள் இருக்கிறவங்களுக்கு கூட நாளை நாள் அனுமனை நீங்கள் பிரார்த்தனை பண்ணாவே உங்களுடைய பிரச்சனை எல்லாமே வந்து நீங்கும். வாஸ்து கோளாறு போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க கூட வீட்டு வாசலில் படியில் அனுமன் படம் வைத்தீங்கன்னா தோசை கோளாறு நிவர்த்தி ஆகும். அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரியும் செய்திடுங்க. ஆக மொத்தம் நாளைய அனுமன் ஜெயந்தியில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை ஒவ்வொருவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரங்களை செய்திடுங்க. இந்த பரிகாரங்களை நீங்கள் செய்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அனுமன் ஜெயந்தியான நாளை நாள் அனுமன் ஜெயந்தியில் என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சு அவங்களும் வந்து செய்து பயனடையட்டும். அதே போல் நாளை நாள் ஒரு நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அசைவம் சாப்பிடக்கூடாது. அதே சமயம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மெயினாக வந்து மற்றவங்களுக்கு வந்து தானம் வந்து கொடுக்கணும். இது ரெண்டுமே நாளை நாள் மோஸ்ட்டாக ஃபாலோ பண்ணணும். தானங்கிறது இப்போ நான் சொன்ன நெய்வேத்தியங்களை ஏதாவது வந்து தானம் கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் இருக்கிறவங்க கஷ்டப்படுறவங்களுக்கும் தானம் கொடுக்கணும். அது கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ஸ்ரீராம ஜெயம் வந்து இப்போ நான் சொன்னது எதுவுமே நீங்கள் பண்ணாட்டியும் வீட்லேயே நாளை நாள் எழுதி பெருமாளை வழிபாடு செய்தால் கூட அனுமன் ஜெயந்தி வழிபாடு வந்து உங்களுக்கு நிறைவு பெறும். அதனால் பெருமாளை கூட நாளைய நாள் நீங்கள் வழிபாடு வந்து விளக்கேற்றி செய்து பாருங்கள். அனுமன் ஜெயந்தினாவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கும் நிறைய இது இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நாளைய அமாவாசை நாள் அனுமன் ஜெயந்தியாக வர்றதுனால அதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ பார்த்த இந்த தாள்கள் கண்டிப்பாக உங்கள் நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த ஒரு தாள்களை தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் வழிபாடு செய்து அனுமனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கோங்க. நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்சோன்னே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் அனுமன் ஜெயந்தியுடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சு இந்த நாள் அன்றைக்கி அனுமனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எல்லா முறைகளையுமே இது மூலிமா நாளை நாள் வந்து அவங்களும் வாழ்க்கையில் பண்ணி அனுமனுடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அது எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தொழிலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.